அழகான இளம்பெண்களை வாடகை மனைவியாக கொடுக்கும் நாடு எந்த நாடு? அழகான இளம்பெண்களை வாடகைக்கு மனைவியை கொடுக்கும் நாடு எந்த நாடு தெரியுமா? வாடகை எவ்வளவு தெரியுமா? ஆம், திருமணம் என்பது பெரும்பாலான நாடுகளில் தற்போது பழமையான கருத்தாக மாறி வருகிறது. இந்தோனேசியாவில் சமீபத்தில் பிரபலமாகி வரும் இன்ப திருமணம் இணையத்துல பெரும் புயலை கிளப்பியது. அது ஓய்வதற்குள்ள தாய்லாந்துல வேகமாக பரவி வரும் வாடகை மனைவி போக்கு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது கருப்பு முத்துக்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆம், தாய்லாந்தின் பாட்டாவில வாடகை மனைவி என்ற போக்கு மிகவும் பிரபலமாகி வருகிறது. தற்காலிக திருமணம் என்று அழைக்கப்படும் இந்த தற்காலிக ஏற்பாட்டில் பொதுவாக ஏழை கிராமப்புறங்களில் இருந்து வரும் பெண்கள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு துணையாக ஏற்பாடு செய்யப்படுகிறார்கள். பட்டாவின் சிவப்பு விளக்கு மாவட்டத்தின் பார்கள் மற்றும் இரவு நேர விடுதிகளில் இந்த நடைமுறை மிகவும் பிரபலமாக உள்ளது. ராபர்ட் ஏ இமானுவேல் எழுதிய தாய் தாபோ என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ள புத்தகம் தாய்லாந்துல மனைவியை வாடகைக்கு எடுக்கும் சர்ச்சைக்குரிய நடைமுறையை சர்ச்சைக்குரிய நடைமுறையை பற்றி விளக்குகிறது. வரலாற்று ரீதியாக இருக்கும் இந்த நடைமுறை எப்படி மறைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த புத்தகம் வெளிப்படுத்துகிறது. அந்த பகுதியில இந்த புதிய மற்றும் சர்ச்சைக்குரிய தொழில் குறிப்பிடத்தக்க வருமான ஆதாரமாக உருவெடுத்துள்ளது. செலுத்தப்படும் கட்டணத்திற்கு தற்காலிக உறவு மற்றும் அன்பை வழங்குவது போன்ற சேவைகள் இந்த தொழில் குறிப்பிடுகிறது. இந்த ஏற்பாடுகள் முறைசாரா ஒப்பந்தங்களாக நாட்கள் முதல் பல மாதங்கள் வரை நீடிக்கும். இந்த பெண்கள் சுற்றுலா பயணிகளை பார்ப்பார்கள் இந்த பெண்கள் சுற்றுலா பயணிகளை பார்ப்பார்கள் மற்றும் இரவு விடுதிகளை சந்திக்கின்றன. அவர்களின் வேலைகள் கட்டணத்தை பொறுத்து வேறுபடுகிறது. அவர்கள் தற்காலிக துணை அல்லது சுற்றுலா வழிகாட்டிகளாக செயல்படுகின்றனர். வாடகை மனைவியின் விலை. மனைவியை மனைவியை வாடகையில் வைத்திருக்கும் காலம் ஒப்பந்தத்தை பொறுத்தது. பெண்ணின் அழகு, கல்வி மற்றும் வயது ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டணம் தீர்மானிக்கப்படுகிறது. இதற்கான கட்டணம் ஆயிரத்தி அறுநூறு டாலர் முதல் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டாலர் வரை இருக்கலாம் எனவும், சில சமயங்களில் காலப்போக்கில் உறவு நெருக்கமாகும் போது சில பெண்கள் இறுதியில தங்கள் வாடிக்கையாளர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள் அல்லது நீண்ட காலமாக அவர்களின் துணையாக வேலை செய்து பெரும் பணம் சம்பாதிக்கிறார்கள். என்ன நடக்கிறது? வாடகைக்கு மனைவியில வாங்கும் போக்கு தாய்லாந்துல முக்கிய வணிகமாக மாறியுள்ளது. பட்டாயா மற்றும் பிற தாய் நகரங்களுக்கு செல்லும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் பார்கள், உணவகங்கள் மற்றும் இரவு விடுதிகள் போன்ற இடங்கள்ல இந்த பெண்களை நேரடியாக தொடர்பு கொள்றாங்க. ஒருவருக்கொருவர் ஆர்வம் இருந்தாலும் இதற்கான விதிமுறைகளை தீர்மானிக்க ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. இந்த நடைமுறையை ஒழுங்குபடுத்தும் சட்டம் ஏதேனும் உள்ளதா? ஆம். இந்த ஏற்பாடுகளை நிர்வகிக்கும் முறையான பாதுகாப்புகளோ விதிமுறைகளோ இல்லை என்றாலும் தாய்லாந்து நாட்டில் இது போன்ற ஒரு நடைமுறை நடப்பதையும் அதை கட்டுப்படுத்த சட்டங்கள் இல்லை என்பதையும் தாய்லாந்து அரசே ஒப்புக்கொள்கிறது. வாடகை காதலி அல்லது வாடகை மனைவி என்ற கருத்து முக்கியமாக ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளால் ஈர்க்கப்பட்டது. அத்தகைய சேவைகள் ஏற்கனவே அங்கு பிரபலமாக உள்ளது. தாய்லாந்துல இந்த வணிகத்தின் திடீர் வளர்ச்சிக்கு பின்னால பல சமூக மற்றும் பொருளாதார காரணங்கள் உள்ளது. தாய்லாந்துல நகரமயமாக்கல் மற்றும் தேவையற்ற ஆடம்பர வாழ்க்கை முறைகளால செயற்கை தனிமை அதிகரித்துள்ளது. பிஸியான வாழ்க்கை பெரும்பாலும் தனிநபர்களுக்கு நீடித்த உறவுகளை வளர்ப்பதற்கு நேரமின்மையை ஏற்படுத்துது. அதனால மக்கள் தற்காலிக தோழமையை நோக்கி செல்றாங்க.